ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பிளாச்சொலையும் கோதுமை மாவும் ரவை வச்சு தான் ஒரு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் பிளாச்சொலை வச்சுருக்கேன், கோதுமை மாவு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன், ரவை கொஞ்சம் வச்சுருக்கேன், ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ இந்த பிளாச்சொலையை வந்து நம்ம இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிருவோம். இப்படி உள்ளே இருக்க விதையை நம்ம இந்த மாதிரி எடுத்துடணும். இந்த தோலியவும் நம்ம போடக்கூடாது. இந்த விதையில் இருக்கும் பார்த்தீங்களா, இதையும் நம்ம போடக்கூடாது, எடுத்துடணும். அது மாதிரி எடுத்துருவோம். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இது மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம போட்டு இதை நல்லா நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சிக்கிடுவோம். பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம பிளாச்சொலையை அரைச்சிக்கிட்டோம். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எப்படி மாவு நம்ம ஒன்று சேர்க்குறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ அரைச்ச பலாப்பழத்தை நம்ம எடுத்து பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம போட்டுக்கலாம். கோதுமை மாவு நான் ஒரு இதில் எடுத்துருக்கேன் பாருங்க, அவங்களையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ரவை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், மாவும் வழுவழுன்னு இருக்கும் கோதுமை மாவும். அதே மாதிரி நம்ம அரைச்ச பிளாச்சொலையும் வழுவழுன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சோண்டு கொரகொரப்புக்காக இந்த ரவை போட்டுக்கிறோம். தோசை நல்லாயிருக்கும் அதுக்காக. அப்புறம் இந்த 3 ஏலக்காயும் வாசத்துக்காக நம்ம கிள்ளி போட்டுக்கிறோம். இப்போ ஏலக்காயை போட்டாச்சு. சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு. இப்போ இவங்க நம்ம தண்ணி ஊற்றலை, தண்ணி தேவைப்படும் போது நம்ம கொஞ்சமாக ரொம்பவும் தண்ணி கொடுக்கக்கூடாது, அதுக்காக நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். கொஞ்சம் மாவு வந்து தடிப்பமாக இருந்தால் தான் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி பக்குவமாக கரைச்சிக்கிறணும். இந்த பக்குவத்துக்கு நம்ம கரைச்சிக்கிறணும். ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு தோசை வந்து நம்ம கரண்டியில் இழுக்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த பக்குவத்துக்கு நம்ம கரைச்சிக்கிறணும். இப்போ கரைச்சிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. தோசை கல்லை வச்சுக்கிடுவோம். கல் ஒரு காயட்டும். இப்போ தோசை கல் காஞ்சிட்டாங்க. நம்ம பலாப்பழ தோசை ஊற்றுவோம். ரொம்ப அழுத்தி கரண்டியை தேய்க்காம சும்மாத்தான் அப்படி தேய்க்கணும். தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு இது பலாப்பழ சீசன் வேறு, லீவ் டயத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சைடில் கொஞ்சோண்டு நம்ம எண்ணெய் விட்டுக்குருவோம். இப்போ இந்த ரவுண்டில் கொஞ்சோண்டு நம்ம ஆயில் விட்டுக்குருவோம். நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கேன். வேகட்டும். இப்போ வெந்துட்டாங்க, நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சாம்பார் சட்னி தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லை நம்ம அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா பலாப்பழமே ஒரு நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ வெந்துட்டாங்க. நம்ம இதை எடுத்துக்கிட்டு இன்னும் இருக்கிறதையும் நம்ம ஊற்றிக்கிடுவோம்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கல் ரொம்ப காஞ்சிருச்சுன்னா நம்ம கொஞ்சம் அடுப்பை சின்னது பண்ணிக்கிட்டு ஊற்றிக்கணும். வேகட்டும். சுவை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழம் முக்கனியில் ஒரு கனி நம்ம வச்சு இப்போ தோசை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், தோசை அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்மளுக்கு பலாப்பழ தோசை ரெடி ஆயிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.